வணக்கம் Mercury நெட்வொர்க்ஸ் நேயர்களே. ஒரு படத்தில் வந்து கவுண்டமணி வந்து அவருடைய ஃபோட்டோக்கு அவரே மாலை மாட்டுவார். அதாவது இந்த வீட்டில் உன்னை யார் மதிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஃபோட்டோக்கு அவரே ஒரு மாலை மாட்டிக்குவார். அதுபோல் சமீபத்தில் வந்து மென்ஸ் டே செலிப்ரேஷன் வந்து பீச்சில் வந்து ஒரு என்ஜிஓ டீம் கொண்டாடினாங்க. ஃபுல்லாக மென்ஸ் எல்லாருமே சேர்ந்து அப்படி கொண்டாடின டீமோட தான் நம்ம இங்கே இன்டர்வியூ எடுத்துக்க போகிறோம்.
35,000 மெம்பர்ஸ் இந்தியா ஃபுல்லாக இருக்காங்க. ஆக்சுவலாக எல்லாரும் பாதிக்கப்பட்ட ஹஸ்பண்ட்ஸ், அவங்களோட ரிலேட்டிவ்ஸு அப்படின்னு சேர்த்து பார்த்தோம்னா அக்கா, தங்கச்சி, அம்மா அவங்கெல்லாம் சேர்த்து பார்த்தா வந்துட்டு லேக்ஸ் ஆஃப் மெம்பர்ஸ் வருவாங்க. எனக்கு வந்துட்டு ஒரு மேட்ரிமோனி டிஸ்பியூட்டில் ஆண் மட்டும் பாதிக்கப்படுறது இல்லை, அவங்க கூட பிறந்தவங்க எல்லாருமே, அப்பா அம்மா எல்லாரையும் தான் வந்துட்டு கேஸில் இழுத்து போடுறாங்க. அவங்களும் வந்துட்டு எங்களோட மெம்பர்ஸாக இருக்காங்க. So we are about a family of 1 lakh members throughout India.
என் பேர் பிரவீன். நான் சென்னையிலேருந்து வரேன். So I am Save Indian Family ஃபவுண்டேஷனோட first level counsellor with coordinator. கவுன்சிலர்னா if somebody is coming with some fall cases or some depressions, அது வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு கைடன்ஸ் கொடுப்பேன். இந்த மாதிரி இப்படி தான் அப்ரோச் பண்ணணும், நெக்ஸ்ட் ஸ்டெப் இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு லீகலாக கைடன்ஸ், லீகல் கைடன்ஸ் இல்லாமல் சைக்காலஜிக்கல் கைடன்ஸஸும் நாங்கள் கொடுக்குறோம்.
ஆனால் அதுக்காக படிச்சிருக்கீங்களா?
படிக்கலாம் இல்லை. So based on experience and என்னோட சீனியர்ஸ்லாம் இருந்தாங்க எனக்கு கைடன்ஸ். நான் இப்போ எப்படி இப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா பிரபு கிரண் is a master, இது ஸ்கூலில் ஹெட் மாஸ்டராக இருக்கிறாரு.
பாதிக்கப்பட்ட அனுபவத்தின் மூலம்
So is on the IT professional. So அது மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் செக்டார்ஸில் இந்த ஃபேமிலி ஃபவுண்டேஷனில் நிறைய பேர் இருக்காங்க.
என் பேர் பிரபு. நான் சேவ் இந்தியன் ஃபேமிலி மெம்பரில் ஒரு மெம்பராக இருக்கேன்.
என்னோட நேம் நிஷார். நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேன்.
எப்படி நீங்கள்லாம் இணைஞ்சிங்க?
இப்போது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ பெண்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு ஆபத்து இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அவங்களுக்கு police station, women's police station இருக்குது, அவங்களுக்கு ஹெல்ப்லைன் இருக்குது, அவங்களுக்குன்னு ஒரு சங்கம் இருக்குது, அவங்க எதில் வேணாலும் அப்ரோச் பண்ணிக்கலாம். ஈவன் வந்து மினிஸ்டர்ஸ், கவுன்சிலர்ஸ் எல்லோரும் நிறைய பேர் இருக்காங்க, அவங்கள எல்லாரும் அப்ரோச் பண்ணலாம். பட் நாங்கள் மென்னுன்னு ஒரு இஷ்யூ வரும்போது நாங்கள் யார்கிட்ட போக முடியும்? ஸோ அப்படி நாங்கள் சர்ச் பண்ணி பார்த்ததுல சேவ் இந்தியன் ஃபேமிலி ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்கனைசேஷன் இருந்தது. ஸோ அதில்
ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங்காக இருந்ததுல போய் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க.
20 வருஷம் மேலவே இருக்கு.
ஆல்ரெடி இருக்குது, 20 வருஷமாக இருக்குது
ப்ளஸ் எங்கள் மெம்பர்ஸ் எல்லாம் வந்துட்டு லைக் ஃப்ரம் லோ இன்கம் குரூப்லையும் இருக்காங்க, அதே மாதிரி வெரி ஹை லெவல்ஸ்லையும் இருக்காங்க. நடிகர் பிரசாந்த் அண்ணா வந்துட்டு எங்களோட அவருக்கு பிரச்சனை வரும்போது எங்கள் சேவ் இந்தியன் ஃபேமிலி ஃபவுண்டேஷனோட அசோசியேட் தான் இருந்தார். பிரசாந்த் அண்ணா, தியாகராஜன் சார்லாம் இருந்தாங்க.
ஸோ எக்ஸிஸ்டிங்காக இருந்ததுல போய் நீங்கள்லாம் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க.
20 வருஷம் மேலேயே இருக்கு. நாங்கள் வந்துட்டு புதுசு புதுசாக வந்துட்டு லைக் விக்டிம்ஸ் வர வர ஜாயின் ஆகிட்டே இருப்பாங்க. மெம்பர்ஸ் லெவல் குரோ ஆகிட்டே இருக்கும். அது மூலமாக தான் ஒருத்தர் ஒருத்தராக வந்துட்டு வரும்போது ஜாயின் பண்ணி ஒன்றா ஃப்ரெண்ட்ஸ் ஆகிக்கிட்டோம். நாங்கள் 4 பேர் மட்டும் கிடையாது. சென்னை டீம் வந்துட்டு ரொம்ப பெரிய டீமு. இந்தியா ஃபுல்லாக 35,000 சொன்னல, சென்னையிலையும் வந்துட்டு நூற்றுக்கணக்கான பேர் இருக்கும்.
உங்கள் எல்லாருக்குமே ஒரு இணைக்கும் இது வந்து பெண்களால் பாதிக்கப்பட்டவர்.
சேவ் இந்தியன்.
நிச்சயமா
தொடர்ந்து நம்ம பேசும்போதே ஒரு விஷயம் இருக்குது, என்னென்னா பெண்களால் பாதிக்கப்பட்டவங்க, பெண்களால் பாதிக்கப்பட்டவங்க அப்படி என்ன தான் பாதிப்பு ஆண்களுக்கு இருக்கு?
பாதிப்பு வந்துட்டு எப்படிலாம் இருக்குன்னா, ஒரு எக்ஸாம்பிளாகவே நான் சொல்கிறேன். ஒரு சின்ன ஆர்குமெண்ட் தான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே இருக்கும். ஆனால் அதை வந்துட்டு ஒரு கிரிமினல் கேஸாக போய் முடிச்சிருவாங்க. ஹஸ்பண்ட் வந்துட்டு ஒய்ஃப் பேச்சை கேட்கல, ஒரு சின்ன ஆர்குமெண்ட்னா வந்துட்டு ஒரு வீட்டோட மாப்பிள்ளையா வந்துட்டு வர சொல்லி அவங்க வந்துட்டு அவங்கள வந்துட்டு வலியுறுத்துவாங்க. ஹஸ்பண்ட் முடியாது அப்படின்னு சொன்னார்னா நேராக போலீஸ் ஸ்டேஷனில் போய் நின்றா இவர் வந்துட்டு அங்கே பயந்துட்டு வந்துட்டு ஒத்துப்பாரு அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அப்போ வந்துட்டு அது பொய்யான ஒரு வரதட்சணை கொடுமை வழக்கு. எனக்கு ரொம்ப ஈஸி. அக்விட்டல் ரேட் பார்த்தீங்கன்னா 88, சரி நான் கம்மியாகவே 80ன்னே ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன்னு வைங்களேன். 80 பேர் வந்துட்டு தப்பு பண்ணாமல் இருக்காங்க 100ல். அப்போ வந்து 100ல் வந்துட்டு 80 பேர் கஷ்டப்பட்டா பரவாயில்லைங்களா? இது அஃபிஷியல் டேட்டா. ஹஸ்பண்டை மட்டும் பாதிக்கிறது இல்லை, அவரோட அக்கா தங்கச்சி நாத்தனாருங்கிற முறையில் அவங்க பேரையும் எழுதி போடுறாங்க, அம்மா அப்பா அவங்களையும் போய் சேர்த்து விட்றாங்க. ஸோ வந்துட்டு ஒரு 7-8 வருஷம் வந்துட்டு கோர்ட்டு கேஸு அப்படின்னு வந்துட்டு அலைய விட்றாங்க. அப்புறமா வந்துட்டு ஓகே இது வந்துட்டு இவங்க தப்பு பண்ணல அப்படின்னு வந்துட்டு அவங்க கேஸை முடிக்கும் போது, இல்லைன்னா வந்துட்டு காம்ப்ரமைஸ் கொஸ்டில் காசு வாங்கிட்டு முடிக்கும் போது, இந்த மாதிரி தான் வந்து நிறைய மேரேஜஸ்கள் வந்துட்டு அப்படியே டோட்டலாக அழிஞ்சு போயிடுது.
யூஸ்வலாக ஒரு சில பேட்டர்ன்ஸ் நீங்கள் அப்சர்வ் பண்ண முடியும் இன்றைக்கி நடக்கிற மேரேஜஸில். இது நிறைய பேர்னால வெளியில் பார்க்குற வியூவர்ஸ்னாலையும் கனெக்ட் பண்ணிக்க முடியும்னு நினைக்கிறேன். கல்யாணம் ஆகி வருவாங்க, பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சண்டைகள் வந்து ஏற்படும். சின்ன சின்ன சண்டைகள்னால் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வீட்டில் வந்து ஒரு சின்ன சண்டை ஏற்படும். அவங்க அம்மா வீட்டுக்கு கோச்சிட்டு போயிடுவாங்க. ஒய்ஃபுங்கிறவங்க கோச்சிட்டு போனதுக்கப்புறம் தென் இவங்க இந்த ஹஸ்பண்ட் வந்து அவங்கள போய் கூப்பிட போவாங்க. அப்போது அவங்க வீட்டு சைட்லேருந்து, அதாவது அந்த இன்லாஸ் சைடு, மாமியார் வீட்டு சைட்லேருந்து, அது எப்படி நீ என் பொண்ணை அப்படி பேசலாம் அப்படிங்கிற மாதிரி ஒன்றுமே இருக்காது. பட் நீ வந்து இப்படி எப்படி பேசலாம் அப்படின்னு கரெக்டு தான், அவங்க பேசலாம்.
இதெல்லாம் நியாயமாக கேட்கறது தானே?
பட் அங்கே எதுவுமே நடந்திருக்காது. வந்த உடனே ஒரு 10 டேஸ்லேயே இல்லை 1 மந்த்லேயே வந்து இது நடந்துரும். போயிட்டு கூட்டிகிட்டு வந்துருவாங்க. They have tasted their first blood. ஓகேங்களா? இது முடிஞ்சதுக்கப்புறம் ப்ரெக்னென்சிக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு வீட்டுக்கு போவாங்க. அங்கே போயிட்டு இதர் வரவே மாட்டாங்க. உள்ள பிறந்துருச்சு, குழந்தை வந்துருச்சுன்னா குழந்தைக்காக அப்பா வந்து தான் ஆகணும். அவன் தன்மானத்தையும் இழந்து வந்து தான் ஆகணும். அதே ஆஹா அங்கே போயிட்டு இங்கே வரமாட்டேன், நான் உங்கள் அம்மா கூட சேர்ந்து வாழ மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அப்போ தான் அந்த கான்செப்ட் கிரியேட் ஆகும்.
மாமியார் வீட்டுக்கு பொருள் என்ன தன்மான இழப்பு?
மெயின் ரீசனே வந்து நான் உங்கள் அம்மா அப்பா கூட சேர்ந்து வாழ மாட்டேன், தனி குடுத்தனம் வா.
ஒன்றும் தண்ணி கொடுத்தனவா இல்லை எங்க?
இந்த தனி குடுத்தனம் போகிறதுல ஒரு சில இஷ்யூஸும் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயும் வந்து ஏர்னிங் அப்பா அம்மாவாக இருக்க மாட்டாங்க. அதாவது பையன் வீட்டு சைடில் இவர் தான் ஏர்ன் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். கரெக்டுங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது இல்லைன்னா அப்பாவே இல்லாமல் இருப்பாங்க. அந்த மாதிரி கேசஸும் நிறையா இருக்கும். அப்போது அந்த அம்மாவே ஆல்ரெடி ஓல்ட் ஏஜ்டாக இருப்பாங்க, அவங்க சிக்காக இருப்பாங்க, அவங்கள டேக் கேர் பண்ணிக்கணுங்கிற ஒரு கட்டாயத்தில் இருப்பாங்க. அப்போவுமே அந்த அம்மா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பரவாயில்லப்பா உன் வாழ்க்கை நல்லா இருந்தால் போதும், நீ போய் நல்லபடியாக சந்தோஷமாக வாழு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
இப்போது அங்கே போனாங்கன்னா, யூஸ்வலாக அங்கேயும் போனாங்கன்னா இவருக்கு மரியாதை கிடைக்காது.
ஆக்சுவலாக இவர் பேசின சூப்பராக இருந்துச்சு, ஒரு வேலிடாகவும் இருந்துச்சு, கரண்ட் நம்ம கண்டெம்பரரியாக ஃபேஸ் பண்ணுற மாதிரி. இது போல் பேட்டர்ன்ஸோ இல்லை அந்த கேஸை நீங்கள் நிறைய கேஸ் பார்த்துருப்பீங்க, அணுகுனோடனே இதில் வந்து பெண்கள் பக்கம் ஃபேக்கான அலிகேஷன் இருக்குது அப்படின்னு.
இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேரேஜஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டைப் ஆஃப் பிஸ்னஸாகவே ஆக்கிட்டாங்க இப்போல்லாம்.
ஓகே.
அதாவது எப்படின்னா, இப்போ ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ணுவாங்க, அவங்களுக்கு இதுக்கு முன்னாடி வேறு ஒரு மேரேஜ் நடந்திருக்கும், அவங்க கூட கருத்து வேறுபாடில் பிரிஞ்சிருப்பாங்க. பட் அதெல்லாம் ஹைட் பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, இன்னொருத்தர் வந்து ரிச்சாக இருக்கிற ஒரு மெம்பர்ஸை போயிட்டு கல்யாணம் பண்ணிப்பாங்க. இவங்களோட பேக்ரவுண்ட்ஸ்லாம் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. கேட்டால் ஏதாவது ஒரு ரீசன் சொல்லி மறைச்சிடுவாங்க, கல்யாணம் பண்ணுவாங்க. அவங்க சொத்து கித்து என்ன இருக்குன்னு சொல்லிட்டு என் பேரில் எழுதி கொடு, எனக்கு இதை நகைலாம் வாங்கி கொடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கேட்பாங்க.
ஆனால் இது வந்து மென்னும் பண்ணுறாங்க, இது வெறுமனே ஃபீமேல் பண்ணுறாங்கன்னு சொல்ல முடியாது.
கேட்டு
இவர் சொன்னது வந்து ஃபீமேல் பண்ணுறதாங்க.
இதுக்கு நான் ஆன்சர் பண்ணலாங்களா?
ஆ
இது வந்து கண்டிப்பாக மென் பண்ணலை அப்படிங்கிறது வந்து மறுக்க முடியாது. ஆனால் இப்போ இங்கே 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 நடந்துட்டு இருக்க இஷ்யூ என்னன்னா, மென் இங்கே பாதிக்கப்படுறதுனால அவங்க ஃபேமிலியே பாதிக்கப்படுறது அப்படிங்கிற. ஏன்னா மென்னு தான் வந்து at the end of the day, till the end of the day வந்து அப்பாவை பார்த்துக்கணும், அம்மாவை பார்த்துக்கணும், கல்யாணம் ஆகி போனாலும் அக்காவோ தங்கச்சியோ அவங்களையும் பார்த்துக்கணும், வீட்டில் பாட்டி இருந்தால் அவங்களையும் பார்த்துக்கணும். இப்போ பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாங்கன்னா அவங்க இங்கே வந்துடுறாங்க, அவங்களையும் வந்து ஒய்ஃபையும் ப்ரொடெக்டராக பார்த்துக்க வேண்டியது மென் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்னுடைய ஆர்டர்ஸும் இருக்கும். You can beg, borrow, steal அப்படின்னு சொல்லி கோர்ட்டே சொல்கிறாங்க. நீ வந்து அவங்கள பாதுகாக்கிறதுக்காக என்ன வேணா பண்ணுன்னு சொல்லி ஒரு அடாச் சொல்லிடுறாங்க. ஆனால் நம்ம அதுக்காக போய் திருட முடியுமா சொல்லுங்க? அதுக்காக போய் கொள்ளையடிக்க முடியுமா? நம்மளை தூக்கி உள்ள வச்சிட மாட்டாங்களா? And that is wrong also.
சரி, ஓகே. நீங்கள் அடுத்து ஃபேக் அலிகேஷன் சொல்லுங்கள். இது இந்த பேட்டர்ன் பார்த்த உடனே இந்த பொண்ணு வந்து ஃபேக்கான ஒரு கம்ப்ளைண்ட் வைக்குது, வேற என்னலாம்?
ஆக்சுவலாக இப்போ ரீசெண்டாக வந்துட்டு ஒரு வழக்கு ஒன்று நாங்கள் பார்த்தோம். அந்த சிஸ்டர் நம்பர் கூட தரேன், நீங்கள் வந்து பேசிக்கலாம், அவங்ககிட்ட பேசி கிளாரிஃபை பண்ணிக்கலாம். என்னன்னா ஆகஸ்ட் 2023 அவங்க மேலேயும் அவங்க பிரதர் மேலேயும் வந்துட்டு ஆல்ரெடி 498 போட்டிருக்காங்க வரதட்சணை கொடுமை வழக்கு. நான் சொல்றது எப்படின்னா வந்துட்டு you need understand ladies also are affected அப்படின்ட்டு நீங்கள் புரிஞ்சுக்கணுன்றதுக்காக சொல்கிறேன். இப்போ ஆல்ரெடி 2023 போட்டாங்க. இப்போ 2024 ரீசெண்டாக அந்த ஒய்ஃப் இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரேப் கேஸ் வந்துட்டு அவங்க பாய் ஃப்ரெண்ட், புது பாய் ஃப்ரெண்ட் மேலேயும் அந்த ரேப் கேஸில் இவங்களையும் சேர்த்து விட்ருக்காங்க. இந்த ஹஸ்பண்டும் அவங்களோட சிஸ்டரும் பார்த்தது கூட கிடையாது 7 வருஷமா. இருந்தாலும் அந்த எஃப்ஐஆர் நேம் பண்ணியிருக்காங்க. நான் அவங்க நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் வந்துட்டு அவங்ககிட்ட you can interview her also, ஓகேங்களா?
ஒரு வெஞ்சன்ஸின் அடிப்படையில் செயல்படுறாங்கன்னு சொல்கிறீங்க.
வெஞ்சன்ஸின் அடிப்படையில் எங்க ரேப் கேஸ் எவ்வளோ ஒரு கடுமையான குற்றம், ஒரு பெண்ணையும் வந்துட்டு எஃப்ஐஆர்ல சேர்க்கிறாங்க.
அதில் ஒரு பெண்ணையும் சேர்த்துருக்காங்க.
அதனால தான் நான் சொல்றேன், even women are affected by this gender bias clause.
ஆண்களுக்கு வந்து நிறைய எமோஷனல் அபியூஸ் நடக்குது, அதை வந்து யாருமே கேட்குறதும் இல்லை, அதை காமிச்சிக்க முடியல.
இது வரைக்குமே சப்போர்ட்டிவ் ஆர்கனைசேஷன் மென் வந்து ஒரு மென்டலாக பொய் வழக்கில் பாதிக்கப்பட்டாங்கன்னா சப்போர்ட் சிஸ்டம் இருக்குதுன்னு தெரிஞ்சு வெளியே வந்து தங்களை காப்பாற்றிக்க முடியும். இப்போ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கிறனால தான் நாங்களாம் இருக்கிறோம். நிறைய இன்றைக்குமே சூசைட் ரேட் நடக்குது. அவங்கள காப்பாற்றணுன்றது எங்களுடைய முக்கியமான ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். இந்த ப்ரோக்ராம் மூலியமான ஒரு மெயின் கான்செப்ட்.
எமோஷனல் அபியூஸ் அப்படின்னு நீங்க சொல்றீங்கல்ல, எமோஷனல் அபியூஸ் எந்த அளவு இருக்கும் அப்படின்னு வந்துட்டு ஒரு எக்ஸாம்பிளே வந்துட்டு காட்டுறேன். ஆக்சுவலாக வந்து நீங்க நினைப்பீங்க, சரி ஒரு dowry கேஸ் தானே, ஆம்பளை தானே பார்த்துப்பான் அப்படின்னு நினைப்பீங்க. நான் சொன்ன மாதிரி அவங்க ஃபேமிலியில் இருக்க எல்லா மெம்பர்ஸும் வந்துட்டு எமோஷனல் லெவலில் எனக்கு அவங்க பேரையும் சேர்த்து போடுறதுனால அவங்க பாஸ்போர்ட்டு ரெனியூவல் கஷ்டம். அது மட்டும் இல்லாமல் பேக்ரவுண்டு வெரிஃபிகேஷனில் வந்துட்டு இப்போலாம் உங்களுக்கு தெரியல, எல்லா ஐடி கம்பெனிஸும் background verification, normal private jobs, bank எங்கே நீங்கள் வேலை பார்த்தாலும் பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் ஃபெயில் ஆயிரும். அவங்களோட வேலையை வந்துட்டு லைக் இழக்க கூட வந்து நேரிடும். இப்போ வந்துட்டு 498 இருந்துச்சுன்னா வெளிநாட்டில் வேலை பார்ப்பாரு, பாஸ்போர்ட் முடக்கி போச்சுன்னா ஒரு 5 நாள் வேலைக்கு போகலன்னா வந்து உங்களை வேலையில் வச்சிருப்பாங்களா எந்த கம்பெனிலையாவது, வேலையும் போயிடும். அது எவ்வளோ பெரிய எமோஷனல் அப்யூஸ். ஒன்றுமே தப்பே பண்ணாமல் அங்கே சும்மா போய் ஜெயிலில் இருக்க முடியுங்களா? குழந்தைங்க வந்துட்டு செம்மையாக அஃபெக்ட் ஆகுறாங்க இந்த டிவோர்சஸ்னு. என்னன்னா வந்துட்டு எப்போவுமே வந்துட்டு சைல்டு கஸ்டடி அம்மா கிட்ட தான் பெரும்பாலும் தராங்க. அப்பாக்கள்லாம் வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுறோம். நாங்கள் ஒரு விசிட்டேஷன் கெஞ்சுறோம், எங்கள் பையனை பார்க்கணும், எங்கள் பொண்ணை பார்க்கணும் அப்படின்ட்டு. இப்போ நானே வந்துட்டு என் பொண்ணை பார்த்து வந்துட்டு ஒரு 8 வருஷம் மேலே இருக்கும். இப்போ என் பக்கத்தில் வந்தால் கூட வந்துட்டு இதுதான் என் பொண்ணுன்னு எனக்கு தெரியாது. இது வந்து என்ன அங்கிள் தான் கூப்பிடும்.
ஃபோட்டோ கூட இல்லை.
நான் பார்த்ததே இல்லைங்களே, அந்த மாதிரி தான் இருக்குது. ஏதோ ஒரு பொருள் மாதிரி வந்துட்டு அப்படியே எழுதி வாங்கிட்டு போயிடுவாங்க.
எப்படி இருக்கும் அங்கிள்னு அந்த மாதிரி கூப்பிட்டாங்கன்னா?
divorce ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. இப்போ அது என் குழந்தைன்னு தெரியாது. பக்கத்துல இங்க உட்காந்துருந்தா, ஒரு பஸ்ல உட்காந்துருந்தா கூட அது என் குழந்தைன்னு தெரியாது. ரொம்ப கஷ்டங்க. வந்துட்டு ஒரு 10 வருஷம் வந்துட்டு நான் வந்துட்டு அலைஞ்சு ஒரு வாரம் வந்துட்டு உங்களுக்கு 1 hour visitation கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும். உங்க குழந்தைய பார்க்கறதுக்கு நீங்க காசு சொத்தெல்லாம் வந்துட்டு அழிச்சு லிட்டிகேஷன்ல அழிக்கிறதுக்கு என் குழந்தை வளர்ந்ததுக்கப்புறம் நான் கொடுத்துட்டு போயிடுவேன். அந்த அளவு வந்துட்டு ப்ராசஸ் வந்துட்டு சிஸ்டம் வந்துட்டு எங்களுக்கு அந்த அளவு சப்போர்ட் பண்றது இல்லைங்க.
நம்ம செய்யாத ஒரு தப்பை பயங்கரமாக செஞ்ச மாதிரி வர்ணித்து நம்மளுக்கே அனுப்புவாங்க. அதை நீங்கள் உண்மையாக பார்க்கும்போது நம்மளாம் இதெல்லாம் செய்யவே இல்லையே அப்படின்ற மாதிரி இருக்கும். நம்ம அதை வந்து அவ்வளோ ஃபேமிலி ரீதியான இதுக்கு வந்து நீங்கள் வந்து ரொம்ப வேலிடான எவிடன்ஸை கொண்டு போய் கோர்ட்டில் கொடுக்க முடியாது. ஒரு திட்டினதாக இருக்கட்டும், பலாத்காரம் பண்ணிட்டாங்க, இல்லை வேறு ஏதாச்சும் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் அதுக்கான ரொம்ப சாலிடான எவிடன்ஸை போய் நம்ம போய் சொல்லி காமிச்சு நம்ம வந்து ரிட்டர்ன் வந்து வரவே முடியாது. அந்த மாதிரி இடத்துல அவங்க அதை ப்ரூவ் பண்ணுறதுக்கே நிறையா வருஷங்கள் இருக்குது. நீங்கள் சொன்ன எங்கே ரொம்ப பாதிக்கப்படுறாங்கன்னா, எல்லா இடத்துலையும் மென்டலாக ஒரு ஆணை ரொம்பவே பாதிக்கப்படுவாங்க. அவங்க நல்ல ஒரு இதுவுமே நம்ம செய்யாத தப்பை செஞ்சேன்னு சொல்லும்போது ரொம்ப வீக் ஆயிடுறாங்க. நம்ம குழந்தைக்காகவும் ஒய்ஃபுக்காகவும் ஏதோ தப்பு பண்ணிட்டாங்க, பொய்யா கூட சொல்லிட்டோம், என் குழந்தையோடையும் ஃபேமிலியோடும் என்னுடைய கேஸ்லேயே வச்சுக்கலாம். நிறைய பேர் என்ன பண்ண திரும்ப கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ஆனால் அவங்களுடைய என்டையர் கேமே எப்படி இருக்குன்னா, நான் திரும்ப வருவேன், திருப்பும் போய் கேஸ் போடுவேன், திருப்பி அதே லைஃப் சர்க்கிள் தான் நிற்கிறாங்க. அதாவது நீங்கள் மன்னிச்சு ஏற்றுக்கணும், ஃபேமிலிக்காகவும் குழந்தைக்காகவும் நம்ம மன்னிச்சு ஏற்றுக்கணும்னு நீங்கள் நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் அது மாதிரி பண்ணியிருக்காங்க. பட் அந்த பெண்களுடைய ஆட்டிடியூட் எப்படி இருக்குதுன்னா, உன் மேலே கேஸை போட்டு நான் காசை வாங்குவேன். திருந்துறவங்களை மட்டும்தான் நம்ம திருத்த முடியுமே.
இல்லை, எனக்கு ஒரு விஷயம் புரியல. இதோட என் பாயிண்ட் பெண்கள் என்ன நினைக்கிறாங்க? இதுல இதோட என் பாயிண்ட் என்ன நினைக்கிறாங்க கேஸ் கொடுப்பதின் மூலம்?
அதாவது ஒரு ஈஸி மணி. இப்போ உங்க கூட வாழ பிடிக்கல எது ஒன்றுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து டெலிபரேட்டாக நீயும் நல்லா இரு நானும் நல்லா இருன்ட்டு ஒரு மியூச்சுவலாக போகலாம். அதுக்கான ஆப்ஷன் இருக்குது. பெரும்பாலும் அப்படி மியூச்சுவலாக போகாமல் போலீஸ் ஸ்டேஷன் போய் நம்ம மேலே ஒரு பொய் அலிகேஷன்லாம் சொல்லி அதை சுற்ற விட்டு நிறைய பண்ணி எப்படியாச்சும் காசை வாங்கிக்கணும். என் கூட அவங்க வந்து பர்சனலாக லிங்க்ல என்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஃபேமிலி சட்டங்கள் இந்த மக்களை சந்தோஷமாக வாழ வைக்குதா அப்படின்ற ஒரு கொஷின் கேட்டிங்கன்னா சத்தியமாக இல்லை. குழந்தைங்களையும் ஃபேமிலியும் பிரித்து விட்டுட்டு நல்லா வேடிக்கை பார்க்குது.
இந்திய குழந்தைகளும் இந்திய சமுதாயமும் ஒரு காலத்தில் ரொம்ப பெருமையாக பேசிட்டோம். எவ்வளோ பிரச்சனை வந்தாலையும் சகிச்சு போயிருப்பாங்க, விட்டு கொடுத்து போயிடுவாங்க. மேக்சிமம் நம்ம நாட்டில் செகண்ட் மேரேஜ் அப்படின்ற பார்க்கலாம் இல்லை. இப்போல்லாம் அப்படி இல்லாமல் நம்ம எவ்வளோ சகிச்சு போய் குழந்தைக்காக வாழணும்னு நினச்சாலையும் அது வந்து ஒரு நிறைவேறாத எட்டா. இப்போ நான் கல்யாணம் பண்ண மாட்டேன், என் ஒய்ஃபுக்காகவும் இதுக்காகவும் நான் சேர்ந்து வாழணும்னு நினச்சாலையும் அவ்வளோ ஈஸியாக ஒய்ஃபும் திரும்பி வரமாட்டாங்க, குழந்தையும் பார்க்க முடியாது, லைஃப் மட்டும் தான் வேஸ்ட்டாக போயிட்டே இருக்க முடிய. அந்த ஃபேமிலி சேர்ந்து வாழ்றக்கூடிய ஃபேமிலி கோர்ட்டுக்கு போயிட்டு நீங்கள் விரல் விட்டு எண்ண முடியும், அதாவது ஆல்மோஸ்ட் நில்.
அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு ஒரு இடத்துல அந்த ஹஸ்பண்ட் வந்துட்டு அடி வாங்கியிருக்காரு. மாமனார் சைட்ல இருந்து அவங்க ஒய்ஃப் கூட்டிட்டு வந்து ஹஸ்பண்டை போட்டு அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. ஆண்களுக்கு டொமஸ்டிக் வயலன்ஸ் சட்டம்னு ஒன்று கிடையாது. இந்த ஹஸ்பண்ட் வந்துட்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிருக்காரு. என்னன்னா வந்துட்டு ஆம்பளைங்களுக்கு கம்ப்ளைண்ட்லாம் எடுக்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டு அடுத்த நாள் வந்துட்டு நீ எங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறியாடா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இவங்க மேல வரதட்சணை கொடுமை வழக்கு போட்டிருக்காங்க. அந்த மாதிரியும் இருக்கு. ஆண்களுக்கு சட்டம்ன்றது ஒன்றும் கிடையாது, பெண்களுக்கு தான் ஃபுல் அண்ட் ஃபுல். நீங்க அடி வாங்கி போய் கம்ப்ளைண்ட் பண்ணணும்னா கூட வந்துட்டு உங்க பேர்லயே வந்துட்டு அடுத்த நாள் கேஸ் வந்து உழுவுது.
ஒரு ஆண் இந்த மாதிரி பிரச்சனை அவங்களுக்கு ஃபால்ஸ் கேஸ்னு வரும்போது அவங்க ஃபஸ்ட்டு எங்கே ஸ்ட்ராங்காக இருக்கணும், அவங்க மென்டலாக ஸ்ட்ராங்காக இருக்கணும். நம்ம மேலே தப்பு இல்லை, நம்ம ப்ரூவ் பண்ணி வெளியே வரலான்ற இடத்துல தான் இருக்கணுமே ஒழிய, நிறைய பேருக்கு அந்த தைரியம் கிடைக்காதனால நாங்கள் எங்கே போகிறாங்க, ஆக்சுவலி அவங்க ஃபேமிலி லெவல்லையே கொஞ்சம் சப்போர்ட் கிடைக்காது. ஃபேமிலி லா எதுக்குன்னா நான் சந்தோஷமாக இருக்கணும், இந்த சமுதாயத்தில் நல்ல பேரோடு இருக்கணும், அந்த லாஸும் அப்படி தான் இருக்கும். ஆனால் அந்த சட்டப்படியும் சரி, சமுதாயப்படியும் சரி, ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, ஒரு ஆண் வந்து ஒரு பொய் வழக்கு அவன் மேலே போட்டாவே அவன் குற்றவாளியாக இந்த சமுதாயம் முத்திர குத்திரும். ஒரு பெண் மேலே அப்படி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கும் எப்பவுமே. அந்த பொண்ணு பண்ணிருந்தா அப்படியே பண்ணாலையும் அவ தெரியாம பண்ணிட்டா அப்படின்றது கூட ஒரு சாஃப்ட் கார்னர் எப்பவுமே இருக்கும். ஆனால் பொதுவாக ஒரு ஆண் மேலே அப்படி இருக்கும்போது நம்ம மென்டலாக ரொம்ப வீக் ஆகுறாங்க, அவங்க ஐசோலேட் ஆகுறாங்க, அவங்களுக்கு ஃபினான்சியலாக பாதிப்பு வருது, சோசியலாக இதாகுது, சூசைட் வரைக்கும் போயிடுறாங்க. இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, அந்த மாதிரி சூசைட் வரைக்கும் போகாமல் மென்டலாக ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஏன்னா இன்றைக்கி நான் முக்கியமாக சொல்ல வேண்டியது என்னென்னா, இந்தியாவில் பிறக்கிற ஒவ்வொரு ஆண் குழந்தைக்குமே இந்த ஒரு பிரச்சனை எப்போ வேணால் வரலாம்.